ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நொங்கு வெட்ட போகிறோம். அதே கேங்கோடைய முன்னாடி நாங்கள் முந்திரி பழம் காட்டுக்கு வந்தோம்ல, அந்த காட்டுக்கு தான் இப்போ நாங்கள் நொங்கு வெட்ட வந்துட்டுருக்கோம். அருவாகலிலாம் கையில் எடுத்துக்கிட்டு டீம் அங்கே நிற்கிறாங்க பாருங்க. எல்லாரும் சேர்ந்து நொங்கு வெட்ட போகிறோம். நொங்கு இருக்குமா? வாங்க வாங்க, ஒருத்தர் யாராவது அருவாய் பிடிங்க. ரெண்டையுமே நானே கையில் வச்சிருக்கேன். ஏய், அருவாய் இருக்குன்னு கழுத்தை அறுத்துட்டுறேன். இன்னைக்கு இந்த நொங்கு வெட்டுற டீம் எல்லாம் காட்டுறோம் பாருங்க. நம்ம வந்த வண்டியெல்லாம் இங்கே நிறுத்தி வச்சுட்டு அப்படியே மரத்தை நோக்கி போகிறோம். முன்னாடி போயிட்டாங்க. பிளேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? மழை பெஞ்சா தண்ணி வரும் போல். இது ஒரு வாரி. அதாங்க முன்னாடி நம்ம பெரியம்மா ஊருக்கு வந்திருந்தோம்ல முந்திரி பழம் திங்க, அங்கேயே நொங்கு மரம் இருக்குன்னு நொங்கு வெட்ட வந்திருக்கோம். இன்னைக்கு நல்லா நொங்கு அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் கிளம்பி வந்துட்டேன் சாப்பிட்லான்னு. சரி, அப்படியே அதை வீடியோவாக எடுக்கலான்ட்டு தான் வீடியோவும் எடுக்கிறோம். கபிலா, இந்த பையன் பேர் என்ன சொல்லு? இவனை அமலு.
அமலு.
என்ன ஊர் நீ? அவன் வந்து எல்லாம் ரிலேட்டிவ் தான். நானும் அமல் சச்சின் நினைக்கிறாப்புல. சச்சினு வாங்க, வீடியோவில் இன்டர்வியூ ஆகுது. அலக்க கட்டணுமா? போய் கட்டு சீக்கிரம், மாமா கூப்பிட்றோம். நான் அதே டீமோடய வந்திருக்கோம் நொங்கு வெட்ட. மரத்தை காட்டுறோம் பாருங்க. இந்த ஏன்னா இவத்த நிறைய மரம் இருக்க மாட்டுங்க. அப்படியே ரெண்டுன்னு நினச்சா அஞ்சாறு மரம் அப்படியே போயிட்டே இருக்கு. ஏய் அமலு, இது என்ன மரம்?
நொங்கு மரம்.
நொங்கு மரம் இல்லை, என்ன மரம்?
இதா மாமரம்.
ஏய், மாமரத்துல தான் நொங்கு காய்க்குமா?
பனை மரம்.
பனை மரம்னா ஐயோ.
சச்சின் தான் சொன்னான்.
ஒன்னும் சொல்லாத, பனை மரம்னு சொல்லு. வீடியோல பனை மரம்னு சொல்றா.
பனை மரம்.
பனை மரத்துல தான் என்ன காய்க்கும்?
நொங்கு.
இங்க பாரு.
நொங்கு.
நல்லா சொல்லு.
நொங்கு.
நொங்கு எதுல காய்க்கும்?
பனை மரத்துல.
ம், மாமரம் இல்லைன்னா?
மாமரத்துல தான் மாங்காய் காய்க்கும்.
டக்குன்னு எப்படி மாமரம்னு சொன்னான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா அலக்கு வந்து ஒரு அலக்கு பத்தாது, அதனால் இன்னொரு குச்சியை வேற சேர்த்து கட்ட போகிறோம். நேரம் கட்டியிருக்கலாம், கயிறை வந்து வண்டியிலேயே வச்சுட்டு வந்தாச்சு.
அஞ்சு கூட போயிட்டு.
எல்லாமே வேற லெவலில் இருக்கு என்னய்யா.
இது எடுத்துட்டு வா. அந்த கப்பல்.
அந்த கிட்ட போட்டுக்கலாம். அது கடைசியா இருக்கும் போடணும்ல அது.
அப்படியே ரெண்டு குச்சியும் வந்து சேர்த்து வச்சு கட்டுறோம். அலக்கு குச்சியும் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு குச்சியும். ஹைட்டு பத்தாது இல்லைங்களா பனை மரத்துக்கு, அதனால ரெண்டையும் சேர்த்து வச்சு கட்டுறோம். நிமித்துனா தான் தெரியும் நிமிருதா இல்லையான்னு.
இந்த டேமேஜாக தான் இருக்கு.
பார்த்துக்கலாம் எப்படின்ட்டு. வெற்றிகரமாக கட்டியாச்சு. டெஸ்டிங் பண்ணலாமா? தூக்கி காட்டுங்க, நிமிர்தான்னு பார்ப்போம். ஓ ஆ நிமிர்ந்துடுச்சு.
ஆம்பளை மரத்தில் வெட்டக்கூடாது, பொம்பளை லேடிஸ் மரத்தில்.
குச்சி ரெண்டையும் கட்டி கொஞ்சம் பெருசாக ஆக்கியாச்சு. இப்போ வந்து மரத்துக்கிட்ட போக வேண்டியதான். இது மலை காடு மாரி இருக்கு பிளேஸு. என்ன சத்தி? ஐயோ அந்நேரம் மூஞ்சில அடிச்சிருங்க.
ஹெச்ஆர் இந்த வீடியோ பார்க்காம இது பண்ணிடு, ஹெல்ப் பண்ணிடு. நான் வேற விஷயமா சொல்லிட்டு.
ஆ ஓ விழுந்துருச்சு ஒரு கொலை. எத்தனை ஒரு கொலை விழுந்துருச்சு. ஆனால் மட்டையை அறுத்துறீங்க. ரெண்டாவது கொலை அறுத்தாச்சு. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நிறைய பேர்த்துக்கு கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். கள்ளிச்செடி இதுதான். அதாவது வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உயிர் வேலிங்க. நம்ம கம்பி வேலி இப்போல்லாம் நிறைய நிறைய வேலி வைக்கிறோம்ல, அப்போல்லாம் உயிர் வேலி இதுதான். அப்படியே கண்டினியூவாக இருக்கும், உள்ளே எதுவுமே நுழைய முடியாத அளவுக்கு. இப்போல்லாம் அந்த வேலியெல்லாம் அழிஞ்சிட்டு வந்துடுச்சு. எல்லாம் கம்பி வேலி படல் அந்த மாதிரி கட்டுறாங்க. இந்த கள்ளிச்செடி வேலியெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்குது. எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி கூட கிடையாது.
ஒரு கொலை. அப்பா சூப்பராக இருக்குது. சச்சின் அந்த கொலையை எடுத்துக்க. அங்கே ஒன்று உளுந்து தாட்டுக்க.
சுத்தியே இருக்குல்ல.
அறுத்து விட்டது தொத்திக்கிச்சா? ஆமாயா. அப்பா
எப்படி இல்லை உங்களுக்கு
ஏ ஆமையா, அது என்னதுயா?
ரசம் தானே
முந்திரி மரம் தானே?
வந்துருமா இது?
அரச மரமா? இங்கே பாருங்க, பனை மரத்தில் வந்து அரச மரம் முளைச்சிருக்குங்க.
அது இந்த குருவி இது போடுறது, கொட்டா போட்டு முளைக்கிறது.
குருவி வந்து உக்காந்து விதை அதுலேருந்து வர்றது. அப்படியே அதிசயமாக இருக்குல்ல?
பறவைகள் தான் நிறைய காடை உருவாக்குது.
ஆமாம், நமக்கு யூஸ் ஆகுது. வாய்க்காலில் போயிட்டு உக்காந்து சாப்பிட போகிறோம். ஏன் இவ்வளோ பள்ளமாக இருக்கு? எப்பா ஓட மாதிரியே இருக்க.
அப்படி வரலாம் இருக்கு.
இந்த இறங்கி வரேன். நொங்கு இப்போதைக்கு வந்து 3 கொலை அறுத்துருக்கோம். இதை அப்படியே வாய்க்காலில் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு அங்கே போகிறோம். இதை வெட்டி சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வெட்டிக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் இந்த மூணையும் வந்து இப்போதைக்கு நாங்கள் வேட்டையாட போகிறோம். எப்படி சூப்பராக இருக்குல்லங்க. வாரி வாரி பனை மரம், செம்மண் காடு, நல்லா இருக்கு பார்க்க. வாடா சச்சினே.
அதான் உனக்கு
இப்போதைக்கு இந்த இடத்துல வந்து உக்காந்து சாப்பிட்லான்னு. என்ன இது?
லீவு.
முந்திரி பழமா? அதான் லேட்டாக வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துட்ருக்கோம். கபிலன் வந்து கொண்டிருக்கிறார். இங்கே இப்போ என்ன சச்சினை, இந்த இடத்துல உட்காந்து வெட்டி சாப்பிட்டுட்டு அடுத்தது இந்த மரத்துக்கு மேலே இருக்குது, அது இங்கேயே உட்காந்து சாப்பிட்ரு.
ஐயப்ப சாமி, ஐயப்ப சாமி வந்துட்டு இருக்காரு. இங்கே ஒரே மரம் கிடையாது, இது எத்தனை மரம்? ஆலமரம், ஒரு சூறை பொண்ணு
அறுவாய் எடுத்து வெட்டு தலை.
வெட்டுமா
ஆ இங்கேயும் அறுத்து போடலாங்கிறியா? அப்போ ஆமாம், கொஞ்சம் அறுத்து அதை சாப்பிட்டு அப்புறம் மொத்தமாக அறுத்து வெட்டி சாப்பிட்டுட்டு போய் ஒரேடியாக வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஏய் எங்கடா போகிறீங்க?
மாமரம் கண்ணு.
இங்கே வந்துரு, அங்கெல்லாம் போகாத, வா தனியா.
தனியாக இந்த காட்டுக்குள்ள போகாதீங்க.
அதாவது இந்த மக்களே, மொத்தமாக எல்லாத்தையும் நறுக்கி போட்டுட்டு அப்புறம் சாப்பிடலாம். முன்னாடி சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டு அதை மறுபடியும் கொஞ்சம் வெட்டலாம்னு நினச்சோம். இப்போ வந்து பிளானை மாற்றி இருக்கிறதையும் வந்து அறுத்துட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு சாப்பிட்டுட்டு ஒரேடியாக அப்புறம் வீட்டுக்கு போகலான்ட்டு பிளான்.
எட்டுதா? நொங்கு அறுத்துட்டு இருக்காங்க நம்ம டீமு. அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு காயை காட்டணும். ஈச்சங்காய் நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்க பாருங்க. அதான் சிவப்பாக இருக்கும் இந்த ஈச்சங்காய். அப்படியே முள் மூங்கி இலை முள்ளுலாம் எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும். முள் குத்திக்காம தான் இந்த பழத்தை பறிக்கணும். பழத்தை காட்டு சச்சி. பறிச்சாச்சு. இங்கே இதுதான் வந்து ஏழைகளின் பேரிச்சம்பழம் அப்படிங்கிற மாதிரி. இது சின்ன வயசுல நல்லா இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விதை உள்ளே இருக்கும். அதை மட்டும் துப்பிட்டு மேலே இருக்கிறத திங்க வேண்டியதான். இது வந்து காய் படுங்காயாக இருக்குது. இதோட பழம் வந்து கருப்பாக பழுத்து இருக்கும். இப்போ பழம் எதுவும் இல்லை. காய்ங்க பழம் பழுத்தா இப்படி இருக்குங்க. இப்படி காய் வந்து சிவப்பு, பழுத்தா இப்படி இருக்கும். அப்படியே லைட்டாக தித்திக்கும். பேரிச்சம்பழம் தான். அரபு நாட்டில் பேரிச்சம்பழங்க பேர், நம்ம ஊருக்கு ஈச்சம்பழம். அது ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்படியே இதை உங்கள்கிட்ட காட்டிக்கலாம் தான். அறுத்துட்டாங்களாட்டு நொங்கு. அப்படியே அங்கே போகலாம் வாங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போதைக்கு நம்ம வெட்டி இருக்கிற நொங்கு. பரவாயில்ல, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. என்னையா எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக நிற்கிறோம். வாங்க வெட்டலாம். வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் திங்க நல்லா இருக்கும். இப்போ ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. வெயில் காலம் மாதிரியே தெரியல. இருந்தாலும் அப்புறம் நொங்கு சீசன் போயிடும்ல, அதான் இருக்கிறப்பே வெட்டி சாப்பிடலான் தான். என்னடா உண்டா இல்லையான்னு பாத்துறேன். உண்டா இல்லையான்னு பாத்துறாத.
கேமராமேன் சொன்னாங்க.
கேமராமேனுக்கு ஒரு நொங்கு பார்சல்.
ப்ராப்பராலாம் வெட்ட தெரியாது.
கடையிலன்னா அப்படியே ஏடா எடுத்து கொடுப்பாங்க. என்ன இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டின நொங்கெல்லாம் அப்படியே கிடக்குது. இதில் 1 2 குளம் இருக்குல்ல, அதை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். என்னடா
சச்சின் அங்க அப்பாட்டி சத்தம் கேக்குது.
காட்டில் அதை அப்பாண்டி தான் இருக்குதுங்களாம். எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஆளுக்கு ஒரு ஐட்டத்தை எடுத்துக்கணுமா. கபிலன் வந்து அலக்கே எடுத்துக்கிட்டார். சஜினை அந்த நொங்கு எடுத்துட்டு வா.
நான் இந்த நொங்கு
அதெல்லாம் பிஞ்சுடா, அதில் ஒன்றுமே இல்லை தம்பி, வெட்டி பார்த்தாச்சு விடு.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் இதை ஒன்றே ஒன்று எடுத்துருவா நீ. இந்த இதை மட்டும் எடுத்துரும், இந்த இதை மட்டும் நீ எடுத்துரும்.
எதையோ
போதும்.
சத்தியில அதை வாங்கி எதில் வைக்கிறது? அப்படியே தூக்கிட்டே இருக்கட்டுங்கிறியா?
ஆ அவ்வளோதான், தூக்கிட்டு வந்து அங்கே வச்சிருந்தது.
சரி சரி வாங்க போகலாம். அப்படியே
அதை வச்சு ஒன்று.
கடைசியாக நொங்கு வெட்டின இடத்த காட்டுங்க.
ஏய் மெயினான பொருள்.
வாட்டர் பாட்டில் விட்டு பார்த்தியா? கடைசியாக பாருங்கன்னு சொன்னோன்னே ஒன்று கண்ணில் அம்பிடுது. அலக்கா ஊத்தாச்சு. அந்த குச்சை கொடு, அந்த குச்சை கொடு தம்பி, நான் எடுத்துக்கிறேன். அருவாலாம் இருக்குல்ல சத்தி, வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரப்போ எப்படி வந்தோமோ அந்த மாதிரியே கிளம்பியாச்சு. போகிறப்ப ஒரு குளம் நொங்கு மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிறோம். அடுத்து என்ன சக்தி பண்ணணும்?
சரி ஆட்டுக்கு
ஆட்டுக்கா? அது இன்றைக்கே பொறுக்கணுமா? இன்றைக்கே பொறுக்கணுமா? சரி சரி. அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, போகிற வழியில் முந்திரி மரம் நிறையா இருக்குது. அதில் முந்திரி பழத்தை வந்து ஆட்டுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடும். அதை அப்படியே அந்த பக்கெட்டில் கொண்டு போகலான்னு போகிறப்ப பிளான் பண்ணியிருக்காரு. அதான் வாங்க.
காலையில் பருவம் இப்படி தான் கிடக்கும். நீ எப்போ வந்தாலும் காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் இப்போ விழுந்து
விழுந்தாலே இதாகிடும்ல, அதான்
எப்போதுமே இப்படி தான் கத்தி விட்டுக்கல.
தட்டி விட்டுதா. ஃபைனலாக முந்திரி பழத்தையும் ஆட்டுக்கு பொறுக்கியாச்சு.
இவ்வளவு முந்தி பழம்.
போதும், அப்புறம் ஆட்டுக்கு நிறைய வைக்கணும்ல. ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். எல்லோரும் பாய் சொல்லுங்கப்பா.
பாய்.
அருவாயை காட்டாது, ஏதோ வேறு மாதிரி கட்டி. பாய் மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.